போன வீடியோ நம்ம அந்த புறா பிடிக்கிட்ட போட்டோம். இந்த வீடியோவில் இப்போ அதே கிணத்துல பசங்கள்லாம் புறா திருப்பி முட்டை போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. போய் நம்ம கிணத்து உள்ளே பார்க்கலாம் புறா இருக்கா இல்லைன்னு. முட்டை தண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா புறா பறந்துருச்சு உள்ளேருந்து. ஏதோ குச்சி மட்டும் எனக்கு தெரியுது. இப்போ உள்ளே இறங்கி பார்க்கலாம். தண்ணி வேறு ரொம்ப உள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் கீழே இறங்கிட்டு இப்போ உங்களுக்கு வீடியோ உள்ளே வச்சு காட்டுறேன். உள்ளே முட்டை இருக்கா இல்லை குஞ்சு எதாவது பிச்சிருக்கான்னு. பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே இறங்கிட்டோம். உங்களுக்கு காட்டுற எதனா தெரியுதா பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை இருக்குது உள்ளே. உள்ளே பார்த்தீங்கன்னா சந்து உள்ளே போயிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா மேலே ஏறியாச்சு. பார்த்தா ரெண்டு முட்டை இருக்குது. நம்ம அடுத்த வீடியோ குஞ்சு பறிச்சு முன்னாடி போடலாம். குஞ்சு பறிக்கும் போது ஒரு வீடியோ போடுறேன். நான் மேலே வந்துட்டோம். அந்த புறா வேறு அந்த கம்பத்துலேயே உட்காந்துட்டு இருக்குது.
நெக்ஸ்ட் வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனல் பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.